வணக்கம் நேயர்களே. போன வீடியோல நம்ம மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய 2024 வருஷம் எந்த அளவுக்கு சூப்பராக அமைய போகுது அப்படின்னு சார் சூப்பராக சொன்னார். இந்த வீடியோல நம்ம கடன் இல்லாத மனுஷனே கிடையாது, கடன் வாங்காதவனும் கிடையாது. அம்பானியா இருந்தாலும் கடனோட தான் இருக்கிறாரு. ஸோ இந்த கடன் இல்லாத வாழ்க்கை, இல்லாட்டி கடனை ஓரளவுக்காவது குறைச்சிட்டு எப்படிங்க சார் வாழலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சார்கிட்ட இன்னைக்கு கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு கடன் இல்லாத மனுஷன்னு நம்ம யாரையுமே பார்க்க முடியாது. ஸோ கடனை எப்படிங்க சார் முடிஞ்ச அளவுக்கு வாங்காம தவிர்க்கிறது, இல்லாட்டி வாங்கின கடனை எப்படி நம்ம சீக்கிரமா கட்டுறது? எவ்வளோதான் காசு கடனை கட்டுறதுக்காக சேர்த்து வச்சாலும் அந்த காசு நம்ம கையிலேயே தங்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ரெமெடி சொல்லுங்க சார்.
கடனை பத்தி கரெக்டான கேள்வி கேட்டீங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிறீங்க. கடன்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நோய். அது வந்து நாட்டுக்கே கடனாக தான் இருக்கிறாங்க. யாரும் கடன் இல்லாத ஆளு கிடையாது. எல்லாருமே கடனோட தான் வாழ்க்கை இன்னைக்கு வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. 100க்கு ஒரு 10% வேணா இல்லாம இருப்பாங்க, 90% எல்லாரும் கடனாக தான் இருப்பாங்க. கடன்ல தான் நோயே அவங்களுக்கு வருது. கடன் பட்டான் நெஞ்சம்போர் கலங்கினான் முல்லை வேந்தன் சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு கடன் இல்லாத ஆள் யாருமே இல்லை. இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டினா கேட்டிருக்கீங்க. எல்லாரும் பொதுவான ஒரு கொஸ்டினை கேட்கறதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்க இந்த கோயிலுக்கு கடன் அடைக்கிறதுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கடன் அடைச்சிரும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு சொல்யூஷனா வந்து ஒரு வழி சொல்றாங்க. ஒரு அஸ்ட்ராலஜர் பார்க்கணும்னா நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கடன் தீர்ந்துரும். நம்ம போய் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து கடன்காரன்ட்ட வாங்கிட்டு வந்து நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் கடன் தீர்ந்துச்சுன்னா ஒத்துக்குவானா? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதை யாரும் யோசிக்கிறதே கிடையாது. நம்ம கடனை வாங்கிட்டு நேராக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா கடன் தீர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. அப்படி அல்ல. கடனை எப்படி தீர்க்கணும், எப்படி தீர்த்தா நமக்கு அந்த கடன்ல இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் மெயின் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து நெகட்டிவா இல்லாம இருக்கிறோமா, நம்ம வந்து பாசிட்டிவா இருக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். நம்ம நெகட்டிவ்னா என்ன, பாசிட்டிவ்னா நம்ம வந்து கரெக்டா நெகட்டிவ்லாம் இல்லாம கரெக்டா பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்ல நம்ம இருக்கிறோமா? அப்படி பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருக்கும்போது கடன் ஏற்படுதா? அப்படி ஏற்படுதுன்னா எந்த கிரகத்தினால அந்த கடன் ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இல்ல நம்ம நெகட்டிவா இருக்கிறோமா, அப்ப நம்ம கடன் இருக்கும். நம்ம நெகட்டிவா இருக்கும்போது கடன் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளும் நெகட்டிவா இருக்கிறோம். அப்ப கடன் மென்மேலும் கடன் வந்துகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெகட்டிவ்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம வெளியில வரணும். அப்ப அந்த நெகட்டிவ்ல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணணும்? இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இப்ப நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அவர் நெகட்டிவா பாசிட்டிவா இருக்கான்னு தெரிஞ்சு பண்றோம். இல்ல சார் அவர் நெகட்டிவா இருக்கார். நெகட்டிவா இருக்கிறவர் நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி அவருக்கு இந்தந்த நேரத்துல நீங்க வாங்கின கடனை கொடுங்க. அது பேங்க்ல இருந்தாலும் சரி, யார்கிட்ட வாங்கினாலும் சரி, இல்ல டிஜிட்டல் மூலமா நீங்க பணம் கொடுக்கறதால இந்தந்த காலகட்டத்தை கணிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு ஸ்லிப் கையில கொடுத்துட்டோம்னா அந்தந்த நேரத்தை வந்து அவங்க பயன்படுத்தி அந்தந்த கடனை அவங்க அடைச்சாங்கன்னா அந்த கடன் வந்து ஈஸியா வெளியில வந்துடலாம். இப்படித்தான் நம்ம கடன் அடைக்கிறோம். நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு செகண்ட் ஒரு பணம் வந்த உடனே கொண்டு போய் ஒருத்தவங்களை அந்த பணத்தை வாங்கின பணத்தை கொடுத்துட்றோம், பேங்க்ல கட்டிடுறோம். அது கடன் அடையவே அடையாது, திரும்ப கடன் வளரத்தான் செய்யும். நம்ம கடனை அடைக்கக்கூடிய நேரம் தான் ரொம்ப முக்கியம். அந்த நேரம் ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்தனி முறையில வந்து அவங்களை ஆய்வு செஞ்சு அவங்களை செக் பண்ணி பார்த்து அவங்களுக்கு வந்து அந்த கடன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு உண்டான ஆக்டிவேஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து கரெக்டா ஒரு சாட்டு போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க அந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்திட்டாங்கன்னா அது சக்சஸ் ஆகிடும். பொதுவா வந்து நீங்க இத்தனை மணிக்கு போய் கடனை அடைச்சிருங்க, இத்தனை போய் மணிக்கு போய் நீங்க பணத்தை கொடுத்துருங்க, கடன் அடைச்சிருங்கிறது வந்து பொதுவான விஷயம் தானே தவிர, நான் பொதுவான விஷயத்தை எடுத்துட்டு போய் நம்ம வந்து கடன் அடைக்கிறதுனால கடன் அடையாது. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்ப நான் எனக்கு கடன் இருக்கு, என்னுடைய நெகட்டிவ் எனர்ஜி எனக்கு உடம்புல அதிகமா இருக்குதா, அந்த நெகட்டிவ் எனர்ஜில நான் வெளியில வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஆக்டிவேஷன் பண்ணி நமக்கு பாசிட்டிவான கிரகங்கள் எதுன்னு கண்டுபிடிச்சு அந்த கிரக ஓரையை வந்து கரெக்டா ஆக்டிவேஷன் பண்ணி அந்த ஆக்டிவேஷன்லயே கரெக்டா போய் அந்தந்த நேரத்துல அந்த கிரகங்களுடைய ஓர நேரத்துல அந்த நேரத்துல கரெக்டா நம்ம அந்த பணத்தை வந்து கரெக்டா அந்த கடனா வாங்கினவங்களுக்கோ பேங்க்ல வாங்கியிருந்தாங்களோ யாருக்கு வர்றது அந்த நேரத்துல அந்த பணத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா, சிறு தொகையா இருந்தாலும் நீங்க கொடுத்தீங்கன்னா கடன் சீக்கிரமா அடைஞ்சிரும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க நெகட்டிவ்ல இருந்து வெளியில வாங்க. அப்ப வெளியில வந்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் வந்து வரும்போது உங்களுக்கு பாசிட்டிவான சிந்தனையை வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப பாசிட்டிவான சிந்தனையை வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது பாசிட்டிவான கிரகங்கள் வந்து உங்களுக்கு செயல்படும். பாசிட்டிவான செயல்படும் போது நெகட்டிவான கிரகங்கள் வெளியில போயிடும். இப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சு உங்களுக்கு எந்தெந்த கிரகம் அந்த பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்குதோ அந்தந்த நேரத்தை கழிச்சு அந்தந்த நேரத்துல அந்த பணத்தை வந்து நீங்க ரெமெடி பண்ணீங்கன்னா கண்டிப்பா கடன் இல்லாத வாழ்க்கை உங்களால கண்டிப்பா வாழ முடியும். அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா இதை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கணும், நம்ம அதுல இருந்து எப்படி வரணும், அதுக்கு என்ன சார் ரெமெடி அப்படின்னா, கிளீனா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அதை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நேரத்துல எந்தெந்த கடனை எப்படி கடனை அடைக்கப்படுங்கிறத வந்து கரெக்டா கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கும் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி அந்த கடனுன்னு இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இருந்து ஈஸியா நீங்க வெளியில வர்றதுக்கு உண்டான ரெமெடி கொடுக்க முடியும். இதே மாதிரி நிகழ்ச்சி வரும். அடுத்தடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.